श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 304. தடபுவி யமுனாயாச்சன்னவ்ருத்தௌ முகுந்தே முகுரதிகமஹேதோः முஹ்யதாம் யௌவதானாம் शमयितुमलमासीच्छङ्गचक्रादिचिह्ना प्रतिपदविचिकित्सां பாதுகே பத்ததிஸ்தே. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, யமுனாயாக தடபுவி யமுனையாற்றங்கரையில், முகுந்தே ஸ்ரீ கிருஷ்ணன், சன்னவிருத்தௌ சதி மறைந்திருந்த போது, சங்க சக்கராதி சங்கு சக்கரம் முதலியவைகளை, சின்னா அடையாளமாக உடைத்தாயிருக்கின்ற, தே உன்னுடைய, பத்ததிகி வழியானது, அதிகம ஹேதோஹோ ஸ்ரீ கிருஷ்ணனை அறிவதற்காக, முகுஹு அடிக்கடி, முஹ்யதாம் தவித்து கொண்டிருக்கின்ற, யௌவதானாம் சிறு பெண்களுடைய, பிரதிபத அடிக்கடி, விசிகித்சாம் சம்சயத்தை, சமயித்தும் போக்கடிப்பதற்கு, அலமாசித் சமர்த்தமாக ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். போன ஸ்லோகத்தில் இந்த கோபிகைகள் கிட்டேந்து, அதாவது அந்த நரகாசுரனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட அந்த 16,000 பேர்களை கல்யாணம் பண்ணிக்கும்போது அவாக்கிட்டேந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னுடைய பாதுகையை இவர் அடமானம் வச்சு விளையாடிந்தார், ஒருத்தர் ஒருத்தருக்கும் அந்த எண்ணத்தை கொடுத்தார்னு பாதுகையானவள் பெருமாளுக்கு எப்படி ஃபேவராக இருந்தா அப்படிங்கிறத போன ஸ்லோகத்தில் சாய்ச்சார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் பாதுகையானவள் பெருமாளையே நம்பி இருக்கக்கூடிய கோபிகைகளுக்கு எப்படி ஃபேவரபிளாக இருந்தா அப்படிங்கிறத சொல்கிற ஸ்லோகமாக இதை கொடுத்துருக்கு. அதாவது என்னன்னா, பெருமாள் வந்து ராசலீலை பண்ணும்பொழுது இத்தனை கோபிகைகளும் அந்த இடத்துக்கு வரா, அத்தனை பேரோடையும் அவர் நாட்டியம் ஆடிண்டு அங்கே வந்து புல்லாங்குழல் வாசிச்சுண்டு அவர் சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒத்தி ஒத்திக்கும் தோணித்தான், இந்த உலகத்திலேயே கிருஷ்ணனுக்கு என்ன தான் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நான் தான் அப்பேற்பட்ட அழகி, அதனால தான் கிருஷ்ணன் வேற யார்கிட்டையும் இருக்கிறத விட என்கிட்ட தான் கிருஷ்ணன் வந்து ரொம்ப பாசமாக இருப்பார், ஏன்னா நான் தான் பெரிய பேரழகி அப்படின்னு. ஆத்மானம் மேனிரே ஸ்திரீனாம் மானின்யோப்பியதிகம் புவி, இந்த புவியில் இந்த பூலோகத்தில் ஆத்மானம் நானே, மேனிரே ஸ்திரீனாம் அவ்வளோ வசத்தியான அவ்வளோ அழகி, அதனால் மற்ற எல்லாரை விட கிருஷ்ணனுக்கு என்ன தான் பிடிக்கும் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தருக்குமே எண்ணம் வர ஆரம்பிச்சுடுத்து. இது தெரிஞ்ச உடனே கிருஷ்ணர் அங்கேருந்து மறைஞ்சு போயிடுறார்.
அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கும்பொழுது திடீர்னு கிருஷ்ணரானவர் மறைஞ்சு போயிடுறார். மறைஞ்சு போன உடனே இவாளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்படியே தேடிட்டு போகிறா. போகிற வழியில் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி, மான் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்டு போகிறா. இந்த பக்கம் கிருஷ்ணனை பார்த்தியா, இந்த பக்கம் கிருஷ்ணனை பார்த்தியான்னு வரிசையாக. அதுக்கே ஸ்ரீமத் பாகவதத்தில் நிறைய ஸ்லோகம் உண்டு. மா, முரள், பலா, வேங்கை, மலையகத்தி, நாவல், எருக்கு, வில்வம், மகிழம், கடம்பு, பெருங்கடம்பு, இத்தனை மரங்களை கேட்டுட்டு போகிறா. வழியில் இருக்கக்கூடிய மான்களை கேட்குறா, பூமாதேவியை கேட்குறா. இந்த மாதிரி பூக்கள், மல்லிகை, ஜாதி, பிச்சின்னு வரிசையாக ஒன்னொன்றுத்துக்குமே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. ஆக இப்படி ஒருத்தரொருத்தரையும் கேட்டுட்டு போகிறா. நீ கிருஷ்ணனை பாத்தியா பாத்தியான்னு கேட்டுட்டே போகும்போது இவாளுக்கு ஒரு இடத்துல அந்த மண்ணில், அந்த யமுனா நதிக்கரையில் அந்த மண்ணில் ஒரு திருவடி தெரியறது. அப்போ அந்த திருவடியை பார்த்த உடனே சொல்கிறா, இது கிருஷ்ணனோட திருவடி தான் அப்படின்னு சொல்கிறான். அது எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, பதானி வியக்த மேதானி நந்தசூனோர் மகாத்மனஹா. எப்படி தெரிஞ்சது இது நந்தசூனோர் மகாத்மனஹா, நந்தகுமாரனோட காலடி தான், கிருஷ்ணனோட காலடி தான் எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, லக்ஷ்யந்தேஹி துவஜாம்போஜ விரஜாங்குஷயவா திபிஹி அப்படின்னு. அதில் துவஜ கொடி இருந்துதான், அம்புஜ தாமரை இருந்துதான், வஜ்ராங்குச வஜ்ராயுதம் இருந்தது, துரட்டி அப்படின்றது இருந்தது, யவம் அப்படிங்கிறது, இதெல்லாம் வந்து பெருமாளோட திருவடியில் இருக்கிற அடையாளங்கள். இந்த எல்லா அடையாளங்களை பார்த்த உடனே அவளுக்கு தெரிஞ்சிருத்து, இந்த சங்கு சக்கரம்ன்ற அடையாளம், வஜ்ராயுதம், தாமரை, கொடி, இதெல்லாம் கிருஷ்ணனோட அடையாளம். அதனால இந்த இடத்துல கண்டிப்பா கிருஷ்ணன் இந்த இடத்துல இருந்தா இங்கேருந்து போயிருக்கான், இந்த வழியா வந்திருக்கான் அப்படின்றது தெரியாது. அந்த காலடியை தொடர்ந்து அவ போயிட்டே இருக்கா. அந்த காலடி கூட இன்னொரு காலடியும் இருக்கு. அது ஒரு பொண்ணோட காலடி. ஏன்னா கிருஷ்ணனோட காலடியானது அழுந்தி பதிஞ்சிருக்கு, அதுல இந்த சங்கு சக்கர ரேகையெல்லாம் இருக்கு. கூடவே ஒரு சாதாரண காலடியும் இருக்கு, அது ஒரு சின்ன பொண்ணோட காலடின்னு இவாளுக்கு தெரியறது. உடனே இவா சொல்றா, பத்தியா கிருஷ்ணன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டு ஒரே ஒரு பொண்ணோட மட்டும் போயிருக்கான், இப்போ அவ மட்டும் கிருஷ்ணனோட இருப்பா, நம்மளெல்லாம் இப்படி விட்டுட்டானே, நம்மெல்லாம் இந்த பாவம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கா. கொஞ்சம் தூரம் வரைக்கும் அந்த கிருஷ்ணனோட அந்த திருவடி தெரியறது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட திருவடி தெரியலை. அப்போ இவாளுக்கு உடனே டவுட் வந்துடுறது, ஒருவேளை கிருஷ்ணன் வந்து அவ சொல்லியிருப்போ, எனக்கு நடக்க முடியல கிருஷ்ணா, என்னை தூக்கிக்கோன்னு சொல்லியிருப்போ பாரு, அதனால கிருஷ்ணன் அவளை மட்டும் தூக்கின்னு இருப்பான், அதனால தான் கிருஷ்ணனோட திருவடி இன்னும் அழுத்தமாக பதிஞ்சிருக்கு, அவளையும் தூக்கின்னு அவன் நடந்திருக்கா பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு போறா.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறா, கிருஷ்ணனோட திருவடியை மட்டும் தொடர்ந்துட்டே போகிறா. கொஞ்ச தூரம் போனவுடனே அதுவும் காணாமல் போயிடுது. என்னடா இது, எங்கே போனால் எங்கே ஆனால் இங்கே தானே கிருஷ்ணனோட திருவடி தெரியறது அப்படின்னு பார்த்தானா அந்த பொண்ணு அங்கே அழுது நிற்கிறா. எந்த பொண்ணு கிருஷ்ணனோட வந்தாலோ அந்த பொண்ணும் அங்கே அழுது நிற்கிறா. நீ ஏண்டி இங்கே அழுது நிற்கிற அப்படின்னா, நீங்கள் நினச்சதெல்லாம் இவா தான் நினச்சதெல்லாம் சொல்கிறா. நீங்கள் நினச்சதெல்லாம் கரெக்டு தான், கிருஷ்ணனோட வந்தேன், கிருஷ்ணன் என்னை தூக்கிட்டு தான் வந்தான், அதெல்லாம் சரி. ஆனால் அது வரைக்கும் இவளுக்கு நல்ல என்ன இருந்திருக்கு, அதனால தான் கிருஷ்ணன் இவளோட இருந்திருக்கார். ஆனால் பெருமாள் தூக்கிண்டு வரும்போது இவளுக்கும் அந்த கர்வம் வந்துருத்தான். பாத்தியா, அத்தனை பேரை விட்டுட்டு கிருஷ்ணன் என்னோட மட்டும்தான் வந்திருக்கான், என்னை தூக்கிண்டு வரான் அப்படின்னு ஒரு கர்வம் வந்த உடனே அந்த இடத்துல அவளையும் விட்டுட்டு கிருஷ்ணர் மறைஞ்சு போயிட்டார். ஆக கிருஷ்ணர் இங்கே தான் மறைஞ்சு போயிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல நின்றுண்டு அத்தனை பேரும் நாங்கள் கர்வப்பட்டது தப்பு, எங்களுடைய அகங்காரமானது தப்பு, எங்களுக்கு இவ்வளவு மமகாரம் இருந்திருக்க கூடாது, செருக்கோட இருந்துட்டோம், நாங்கள் பண்ணது தப்பு கிருஷ்ணா, எங்களை மன்னிச்சுடுன்னு அந்த இடத்துல நின்றுண்டு அத்தனை பேரும் கதறின உடனே பெருமாளானவர் அந்த இடத்துல பிரத்யட்சமாறார். ஆக பெருமாளானவர் எங்கே இருந்தார்ன்றதை யார் இந்த கோபிகைகளுக்கு காமிச்சு கொடுத்தார்னா பாதுகாதேவி நீ தான் உன்னுடைய. ஏன்னா பாதுகையிலையுமே அந்த சங்கு சக்கர ரேகைகள் உண்டு, பெருமாளோட திருவடியில் உண்டுன்னா அது பாதுகையிலையுமே உண்டுங்கிறதுனால பாதுகையே நீ தான் அவளுக்கு அந்த கிருஷ்ணனை காமிச்சு கொடுத்த. கிருஷ்ணனை காப்பாத்துறதுக்கு மட்டும் இல்லை பாதுகையானவள், நம்மள மாதிரி கோபிகைகள், நம்மெல்லாம் சாதாரண இந்த மாதிரியான கோபிகைகள் மாதிரி தான். கொஞ்சம் விஷயங்கள் நடந்த உடனே, கொஞ்சம் நமக்கு ஏதோ ஒன்று ஃபேவராக நடந்த உடனே நமக்கு ஒரு கர்வமும் ஒரு சந்தோஷமும் ஒரு அகங்காரமும் மமகாரமும் வந்துடுறது. ஆக அது தப்பு. ஏன்னா அந்த மாதிரி வந்தால் உடனே கிருஷ்ணர் மறைஞ்சிடுவாருங்கிறதுக்கு ஸ்ரீமத் பாகவதம் ஒரு சத்தியமான விளக்கம் நமக்கு. ஆக அந்த மாதிரி மமகாரம் அகங்காரம் வந்து பெருமாள் மறைஞ்சு போயிட்டா கூட திரும்ப அந்த பெருமாளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறவ யாருன்னா பாதுகாதேவி. அதுதான் இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறார். அப்படி அந்த மாதிரி அந்த சின்ன பெண்களுக்கு வந்த சம்சயத்தை போக்கடிப்பதற்கு யார் காரணமாக இருந்தா அப்படின்னா பாதுகையே உன்னுடைய அடையாளம் வந்தால் அந்த கிருஷ்ணனை அவளுக்கு காமிச்சு கொடுத்தது அப்படின்னு சாய்க்கிறார். ஆக நமக்குமே இந்த மாதிரி எங்கேயாவது அகங்காரம் மமகாரம் வரும்போது கிருஷ்ணனை தொலைச்சிடுறோம், பெருமாளை விட்டு நகர்ந்துடுறோம். அப்படி நகர்ந்த நம்மளை திருப்பி அந்த பெருமாள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது யாருன்னா பாதுகாதேவின்ற ஒரு பெரிய உண்மையையும் இந்த ஸ்லோகத்துக்குள்ள நமக்கு புரிய வைக்கிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.